அடுத்தது வாங்கம்மா. உட்காருங்கம்மா. என்ன ப்ராப்ளம்?
எனக்கு இல்ல சார், எங்க வீட்டுக்காருக்கு சார்.
வீட்டுக்காரர் இருக்காங்க. சரிம்மா, அவரை கூப்பிட்டு வர வேண்டியதானே?
அவரை கூப்பிட்டுலாம் வர முடியாது சார்.
ஏன் ஏம்மா நடக்க முடியாதா?
அதெல்லாம் இல்ல சார்.
ஆ.
அவரால எனக்கு டெய்லி நைட் ஆனா தூக்கம் வர மாட்டேங்குது சார்.
ஐயோ, என்னம்மா வேற என்ன பிரச்சனை?
அப்படி இல்ல சார், அவர் நைட் ஆனா புலம்புறாரு சார் தூக்கத்திலேயே.
ஐயோ, நைட்ல பக்கத்துல பக்கத்துல புலம்புனா தூங்குறது ரொம்ப கஷ்டம்தாம்மா.
ஆமா சார்.
ரொம்ப பாவம் நீங்க. சரிம்மா, இப்ப என்ன, நான் ஒரு நைட்ல புலம்புறது நிப்பாட்டுறதுக்கு மருந்து எழுதி கொடுக்கணுமா? கொடுங்க.
அது இல்ல சார்.
ஆ.
அவர் நைட் ஆனா ஏதோ ஒண்ணு சொல்லி புலம்புறாரு. எனக்கு அது சரியா புரிய மாட்டேங்குது. அவர் புலம்புறதே தெளிவா புலம்புற மாதிரி எனக்கு ஒரு மருந்து எழுதி கொடுங்க சார்.
ஏந்து போம்மா, வந்துட்டேன் நோட்டை எடுத்து. போ. தெளிவா புலம்புறதுக்கு மருந்து வேணும்.